ஹலோ காய்ஸ், நான் உங்களே மணிக்கு வாங்க விடுகதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். கல்லுக்கும் முள்ளுக்கும் அஞ்சாதவன் நீரை கண்டு பதை பதைக்கிறான் அவன் யார்?
ஆ.
கல்லுக்கும் முள்ளுக்கும் அஞ்ச மாட்டான். கல் முள் இதெல்லாம் போட்டால் அஞ்சவே மாட்டான், பயப்படவே மாட்டான். ஆனால் தண்ணியை பார்த்த உடனே அவ்வளோதான்.
நெருப்பு.
<laughs> நெருப்பு. ஐந்து கண் அலங்காரி அக்னியில் ஆடுகின்றாள் அவள் யார்?
ஆ.
<laughs> ஐந்து கண் அலங்காரி, அஞ்சு கண் இருக்குமா?
என்னது?
அஞ்சு கண் அலங்காரி, அழகா ஆடுவா, கடவுள் முன்னாடி ஆடுவா.
ஆ. ம்.
எங்கெங்கெல்லாம் கடவுள் சிலை இருக்கோ, கோவிலில், கடவுள் வீட்டில், எல்லா இடத்துலையுமே ஆண்டவன் முன் ஆடுகின்றாள்.
ம்.
யார் இது?
தெரியல.
ஐந்து கண் அலங்காரி, இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்க. யார் அது? கடவுளுக்கு முன்னாடி வச்சிருப்பாங்க. எல்லாத்துலேயும் எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம். நீ அதை பாட்டு கூட, அதை வச்சு பாட்டு கூட பாடுறீங்க.
இது
என் வீட்டு என்ன பாட்டு?
குத்து விளக்கு.
பாரு, எதுக்கெல்லாம் எதை பாட்டு சொன்னாதான் புரியுறது.
பாட்டு
என்னது அது? குத்து விளக்குல ஐந்து முகம் இருக்கா?
உங்க வீட்டு குத்து விளக்கு, நீங்க
விளக்கேத்தினா ஐந்து கண் அலங்காரி அக்னியில் ஆடுகின்றாள் அவள் குத்து விளக்கு. பதுங்கி விடுவான் கள்வர் அல்லர் பாய்ந்து பிடிப்பார் காவலரும் இல்லை. அது யார்? யார் சொல்ல? நீ அம்மா, நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. நீங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
அவங்க மறுபடியும் கேளு.
நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. பதுங்கி விடுவா, பதுங்கி பதுங்கி போவான். திருடன் தானே பதுங்கி பதுங்கி போவான் போலீஸை பார்த்தா.
அம்மே அம்மே.
பதுங்கி பதுங்கி போவான். ஆனால் இவன் திருடன் கிடையாது. பாய்ந்து பிடிப்பான், இவன் போலீஸும் கிடையாது.
பாட்டு இருக்கு,
அப்போ இவன் யாரு?
பாட்டு இருக்கா, பாட்டு இருக்கா?
நம்ம சீரியல்லாம் இருக்கே, குழந்தைங்கள்லேருந்து பெரியவா வரைக்கும் அதான் பார்ப்பான்.
இது
இந்த மைக்கேல் மதன காமராஜன் அவ்வளோ ஹைட்டாக இருப்பான், பார்க்கறதுக்கு அவ்வளோ இதுவாக இருப்பான். ஆனால் அவன் என்ன பார்த்துட்டு இருப்பான் டிவியில்?
இது
யார் அது? யாரோடதை பார்த்துட்டு இருப்பா?
Tom and Jerry
அவ பெரியவாதானாலும் அது பிடிக்கிறது. ஆள் பார்க்கறதுக்கு பெரியவங்களா இருப்பாங்க. ஆனால் என்னது டாம் அண்ட் ஜெரின்னா என்னது அது?
கார்ட்டூன்.
தமிழில் சொல்லு. டாமும் ஜெரியா யார் யார்? எலியும் பூனையும். எலி பதுங்கி பதுங்கி போகும், பூனை அதை விரட்டி பிடிக்கும். ஒரு சில எலியெல்லாம் பூனைலாம் எலியை பிடிக்காது, வேற ஏதாவது பிடிச்சி எடுத்து வந்தால் இது போய் சாப்பிட்டு வந்துடும். அந்த மாதிரி பூனையும் இருக்குது. எனக்கு வால் இல்லை, என் பெயரில் வால் இருக்கும். அது என்னது? எனக்கு வால் கிடையாது, ஆனால் என் பேரில் வால் இருக்கு.
குதிரைவாலி, குதிரைவாலி, குதிரைவாலி.
குதிரைக்கு தான் வால் இருக்க. என்ன குதிரை வாலி அரிசி பேர். குதிரை வாலி அது. இது வால், டெய்ல். வாலின்னா பக்கெட்டு.
தெரியல.
தெரியும் உனக்கு. அது பேர்ல வால்னு முடியும்.
பாட்டு இருக்கு, பாட்டு இருக்கு.
என்னது முடியும்? இது ஒரு விலங்கு.
வாலா?
அனிமல்ஸ்ல சேரும். தலைகீழா தொங்கும்.
வௌவால்.
வால் வருதுல்ல, அதுக்கு வால் கிடையாது.
வால் வால்னா செவுரு தானே?
ஆனா அது பேர் வௌவால். வால் இங்கிலீஷ் வால்னா செவுரு, இது வௌவால். வால்னா டெய்லும் இருக்கு, வால்னா செவுரும் இருக்கு. வட்டமான தோசை வாயில் நுழையா தோசை அது என்னது?
ம்?
தோசை வட்டமா இருக்கும். வட்டமா இருந்தா எல்லாம் தோசை சாப்பிடலாம்ல.
நிலா. நிலா.
நிலா எல்லாம் இல்லை, அது வந்து பூமியிலேயே இருக்கும். அதை போட்டு காது கொடுத்து கேட்டு சந்தோஷப்படுவாங்க. டான்ஸ் ஆடுவா, சந்தோஷப்படுவா.
தெரியும்.
என்னது?
அது ஏதோ ஸ்பீக்கர் மாதிரி இருக்குமே.
ஸ்பீக்கர் மாதிரி எல்லாம் இல்லை, எத்தனை வாட்டி சொல்லியிருக்க.
ரேடியோ.
முரசு பேனர் என்ன என்ன வச்சிருப்பா?
ரேடியோ ரேடியோ.
இசைத்தட்டு.
ஆ, அதான் ரேடியோன்றேன்.
அந்த தட்டு தான், அதுக்காக காத்துட்டு இருப்பாங்க. தேட்டர்லாம் போடணும்னா அந்த மாதிரி இருக்கும், அதுக்காக காத்துட்டு இருப்பாங்க, எப்போ வருது எப்போ வருது. இசைத்தட்டு. கருப்பு சட்டைக்காரன் கம்பியால் வேய்ந்த கூரைக்காரன் அவன் யார்? கருப்பு சட்டை போட்டிருப்பான், கம்பியால வந்து அது தைச்சி ரெடி பண்ணியிருப்பாங்க.
கூரை.
ஆ, அதான் கூரைக்கு தைக்கிறோம்ல அந்த மாதிரி.
குடை.
கருப்பு சட்டைக்காரன் கம்பியால் வேய்ந்த கூரைக்காரன்.
குடை.
குடை. இல்ல பார்த்துட்டு சொல்றியா நீ? யோசிச்சு சொல்லணும், பார்க்கலாம் கூடாது. குடை. நீ சீக்கிரம் தமிழ் நல்லபடி நீ கேளு, நான் சொல்ற பதில் குடை.
நீ இப்படி இப்படி நீ அதுலயே கண்டுபிடிச்சிட்ட குடை.
குடை. உயிர்மெய் எழுத்தில் ஓர் எழுத்து, இதை குடிப்பதால் சுறுசுறுப்பாகும், சோர்வு நீங்கும். அது என்னது?
டீ.
உயிர்மெய் எழுத்து.
உயிர் மையா.
உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து எதுன்னு தெரியுமா? ஒரே ஒரு எழுத்து தான் வரும். அந்த எழுத்தை சாப்பிட்டா சுறுசுறுப்பாயிடும். என்ன எழுத்து? உயிர் எழுத்துன்னா என்னது?
ஊ ஊ உணவு உணவு.
உணவுன்னா ஒரு எழுத்து தான் நான் சொன்னேன், நீ உணவுன்னு மூணு எழுத்து சொல்ற.
ஊமா.
ஊ ந உ உணவு, ஒரே எழுத்து தான், அதுலயே அர்த்தம் புரிஞ்சிடும்.
ஊமா.
என்னது அது?
தெரியல.
பனி காலத்துல மழை காலத்துல எல்லாம் அங்கங்க ஃபுல்லா எல்லாரும் சுட சுட சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க.
பஜ்ஜி.
ரொம்ப தூரம். இது ஒரு எழுத்து, பஜ்ஜி மூணு எழுத்து. சரி, உயிர் எழுத்து என்னது சொல்லு?
பஜ்ஜி. Tea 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 tea.
Tea தான் அது.
அதான் டீ தானே அப்பவே நான்
பொய் சொல்லாத, டீ எல்லாம் சொல்லல.
நான் ரீகேப் போட்டு பாரு.
ம் ம் ம்
டீ தான் சொன்னேன்.
டீ எல்லாம் சொல்லவே இல்லை.
டீ தான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் டீ தான் சொன்னேன்.
ஷோ, ஒரு வாட்டி தான் பேசணும்.
ஏய், என் வாயாடி
உயிர்மெய் எழுத்துல ஓர் எழுத்து, இதை குடிப்பதால் சுறுசுறுப்பாகும் டீ. நீ என்னன்னோ சொன்ன, பஜ்ஜி என்ன, அப்புறம் என்ன சொன்ன, வேற ஏதோ சொன்ன.
இல்ல, ஃபர்ஸ்ட் டீன்னு தான் சொன்னேன்.
பஜ்ஜின்னா வடை, வேற ஏதோ சொன்ன.
ஃபர்ஸ்ட் டீன்னு ஃபர்ஸ்ட் டீன்னு ஃபர்ஸ்ட் டீன்னு.
சரி, அமைதியா இரு, அடுத்ததுக்கு போலாம். நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஆடி ஆடி வந்து கொண்டே இருப்போம். எங்களில் சிலர் இதை தொடுவதே இல்லை. அது என்னது?
எறும்பு.
எறும்பு ஏன் தொடறது இல்லையா?
நாங்க ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பின்னாடி ஆடி ஆடி வந்துட்டே இருப்போம். ஆனா நாங்க எல்லாரும் போய் அதை தொட்டுற மாட்டோம். ஒரு சிலர் தொடுவா, ஒரு சிலர் தொடாமலே போயிடுவா. யார் அது?
பாட்டு இருக்கு.
பாட்டு இருக்கு.
பாட்டு இருந்தா ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்.
அது வந்து நீல நிறத்துல இருக்கும், பறந்து இருக்கும். அதை பார்க்கறதுக்கு அல அலையா கூட்டம் போவா.
வா, ஆ சரி.
பொங்கலுக்கு லீவ் விட்டா போயிடுவா, ஸ்கூல் லீவ் விட்டா போயிடுவா, வெயில் காலம் வந்தா போயிடுவா. எங்க போவோம்?
பீச்.
பீச்சு. பீச்சில் எது அது? ஆடி ஆடி வரும். பாதி தொடும், ஒரு சிலது தொடாமலே போயிடும். எதை தொடாம போகும்?
தண்ணி காலில் தொடா நம்ம நிப்பாமா காலு காலு தொடாமலே போயிடும்.
எதை தொடாம போகும்? என்ன தொடாம போகும்?
அதாம்மா காலுமா
கரையை தொடாம போகும். என்ன தொடாம போகும்? கரையை எது தொடாம போகும்?
தொடாம தண்ணி.
ஆடி ஆடி என்ன வரும் கடலுக்கு? கரை கிட்ட ஆடி ஆடி என்ன வரும்?
என்ன வரும்?
என்ன வரும் சொல்லு? அலை தானே வரும்.
அதான் நாலு நேரம் தண்ணி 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 அலை தண்ணி அலை தண்ணி.
தண்ணின்னா தண்ணி வேற, அலை வேற. அலைன்றது தான் ஆடி ஆடி வரும். தண்ணி ஆடி ஆடி வருமா?
ஆமா, தண்ணி ஆடிதான் வரும்.
தண்ணி ஆடி ஆடி வராது. அலை.
டிச்சுக்கு டிச்சுக்குன்னு ஆடி வரும், ஆடி வரும், ஆடி வரும், ஆடி வரும்.
கத்தக்கூடாது. அலை ஆடி ஆடி வந்து பாதி அலை வந்து தொட்டுட்டு போகும் கரையை, பாதி வந்து கரையே தொடாம போயிடும். தெரியுமா? அப்படி ஒரு படமே இருக்கு தெரியுமா? கரையை தொடாத அலைகள் அப்படின்னு படமே இருக்கு.
வீட்டில் தான் இருக்குது.
கருப்பு சட்டைக்காரன் சட்டையை கழற்றினால் வெள்ளைக்காரன், அவன் யார்? கருப்பு சட்டை போட்டிருப்பான். அந்த கருப்பு சட்டையை கழட்டிட்டோம்னா வெள்ளை.
இமை இமை இமை
மையா?
இமை.
இமையா? இமையெல்லாம் கிடையாது. இமை எப்படி கருப்பு அப்படிலாம் சொல்ல முடியாது. இமையை கழட்டிடுறோமா, அதுக்கப்புறம் வெள்ளையா இருக்குமா? அது கண்ணோட சேர்ந்தது, அதெல்லாம் எடுக்க மாட்டோம். எடுத்தா கஷ்டம். என்னது சாப்பிட்ற பொருள் இது? இதுல வடை பண்ணுவோம், இட்லி பண்ணுவோம்.
சாப்பிடு.
இதுல வந்து கூழ் மாதிரி கூட பண்ணி சாப்பிடுவா. கஞ்சி கஞ்சி பண்ணி சாப்பிடுவாங்க.
கேழ்வரகு கூழ்.
உளுந்து, உளுத்தம்பருப்பு இருக்குல்ல, கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
உளுந்துன்னு என் புக்கில் இருக்குது.
உளுந்து, கருப்பு உளுந்து. திங்க முடியாத தங்க மாம்பழம், அது என்னது?
ஆ?
சாப்பிட முடியாத தங்க மாம்பழம், அது என்னது?
இமை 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 இமை.
எதுக்கு எடுத்தாலும் இமை இமைன்னு புத்தியை யூஸ் பண்ண சொல்ல.
அதானே வருது.
சாப்பிட முடியாத தங்க நிற மாம்பழம்மா, என்னது அது?
தங்கத்தால செஞ்சுக்கிறாங்க, அதான் சாப்பிட முடியாது.
தங்க என்னது அது? தங்க நிற மாம்பழம். ஹனுமான் எதை போய் எடுக்க போவாரு? ஹனுமான் எடுக்க போவார் சாப்பிட்றதுக்கு. அவருக்கு பசிக்கும்னு, பசிக்கிறதுன்னு.
எல்லாமே இருக்கு. மாம்பழம்.
மாம்பழம் என்னது அது? சூரியன். சூரியனை சாப்பிட்றதுக்கு தான் போவார். ராகுன்னு ஒருத்தர் போவார்.
ராகு கேது, ராகு கேது.
அதுக்கப்புறம் ஹனுமான் போய் சாப்பிட்ருவாரு. இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். பாய்.